நெல்லையில் ஜெயக்குமார் மரண வழக்கில் CONGRESS மூத்த தலைவர் தங்கபாலுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் காவல்துறை முன்பு இன்று ஆஜராகிறார். நெல்லை கிழக்கு மாவட்ட CONGRESS தலைவர் ஜெயக்குமார் தன்சிங் கடந்த நான்காம் தேதி தனக்கு சொந்தமான தோட்டத்தில் பாதி எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இதற்கு முன்பாக இவரது மகன் தனது தந்தையை காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அத்துடன் எனது வீட்டை சில மர்ம நபர்கள் கண்காணித்து வருகிறார்கள், அவர்களால் என் உயிருக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்று நான்கு பக்கங்கள் கொண்ட புகார் ஒன்றை ஜெயக்குமார் நெல்லை மாவட்ட கண்காணிப்பாளரிடம் கொடுத்ததும் தெரிய வந்தது. ஜெயக்குமார் தன்சிங் எரிந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அத்துடன் ஜெயக்குமார் மரணம் தற்கொலை அல்ல, பிரேத பரிசோதனை அறிக்கையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதி எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலத்தில் குரல் வளை முற்றிலுமாக எரிந்துள்ளது. ஏற்கனவே இறந்த உடலை எரித்தால் மட்டுமே குரல் வளை முற்றிலுமாக எரியும் என்று உடற்கூறாய்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடற்கூறாய்வு அறிக்கையில் அடிப்படையில் ஜெயக்குமார் தற்கொலை செய்திருக்க வாய்ப்பில்லை எனவும் காவல்துறையினர் முடிவெடுத்துள்ளார்கள். அத்துடன் உடற்கூறாய்வு அறிக்கை சென்னையில் உள்ள உயர் மருத்துவ குழுவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெல்லை கிழக்கு மாவட்ட CONGRESS தலைவர் ஜெயக்குமார் மர்ம மரண வழக்கில் தங்கபாலு இன்று ஆஜராகிறார். மர்ம மரணம் தொடர்பாக முன்னாள் மாநில CONGRESS தலைவர் தங்கபாலு உள்ளிட்ட முப்பது பேருக்கு காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளார்கள். பதினைந்துக்கும் மேற்பட்டோரிடம் காவல்துறையினர் நேரில் விசாரணை நடத்தியுள்ளார்கள். மரணத்திற்கு முன்பு ஜெயக்குமார் எழுதிய கடிதங்களில் தொடர்புடையவர்களிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. அதன்படி தங்கபாலுவுக்கு சம்மன் அனுப்பிய நிலையில் இன்று நெல்லை மாவட்ட காவல்துறை முன்பு ஆஜராக இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.